பாபாவுக்கு தினமும் பிரசாதம் வச்சுக்கிட்டு இருக்கோம். 5 நாள் 6 நாள் ஒரு வாரம் கூட சில நேரம் ஊருக்கு போயிடுறோம். அப்போல்லாம் பாபா பட்னியாக தானே கிடப்பார். அதற்கு என்னென்ன பண்ணுறது? இது நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்ட கேள்வி. இது கவலையே பட வேண்டாம். பாபா வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம எதிர்த்தாப்பில் இருக்கார். அந்த விக்கிரகத்துக்கு பிரசாதம் வைக்கிறோம், அவர் சூட்சம ரூபமாக எடுத்துக்கிறார். ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் பாபாவுக்கு பிரசாத நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம சச்சரிதம்லேயே இருக்குது. சாப்பிடும்போது முதல் வாய் எடுக்கும்போது பாபாவை நினச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவரை போய் ரீச் ஆகிடும். அது பண்ணுங்கள். இப்போ வெளியூர் போயிடுறீங்க, வெளியூர் எங்கேயாவது போயிடுறீங்கன்னா அந்த முதல் வாய் எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, குளிக்கிறோம் குளிக்கல அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. முதல் வாய் எடுக்கும்போது கையில் பிடிச்சி ஓம் சாய்ராம்னு சொல்லுங்கள், போதும், சூட்சரூபமாக பாபாவுக்கு போய் சேர்ந்துடும் அது, இல்லைங்களா? அதனால் இனிமேல் யார் எந்த சகோதரியும் கவலைப்படாதீங்க. வீட்டில் பாபா பட்னியாக இருப்பாருன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த ஒரு வார்த்தை சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா பாபாவுக்கு அது போய் சேர்ந்துடும். என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்? சாப்பிடும்போது முதல் வாய் எடுக்கும்போது ஓம் சாய்ராம்னு சொல்லி பாபாவுக்கு அர்ப்பணம்னு சொல்லி வேண்டிக்கங்க. நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க, அதையும் நீங்கள் முடிஞ்சால் சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா அதை காக்காய்க்கு கூட கொடுங்க அது, ஓகேங்களா? காக்காய்க்கோ ஜீவராசிக்கோ கொடுங்க. முடிந்தால் வெளியில் போகும்போது எதாவது அன்னதானம் பண்ணுங்கள். ஒரு பைரவருக்கோ இல்லை ஒரு காகத்துக்கோ இல்லை புறாவுக்கோ எதுக்கோ ஒரு தானியமாக ஏதோ வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி செய்தாலும் நைவேத்தியம் தான். நைவேத்தியம் வந்து பாபா விக்கிரகத்துக்கு முன்னாடி வச்சு பண்ணுறது தான் நைவேத்தியம் கிடையாது. எங்கே வேணால் பண்ணலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் இருக்கார். அவர் இல்லாத இடம் எது சொல்லுங்கள்? குட்டி கதை வந்து அந்த கடைசி கொஸ்டின் தான் சொன்னேன். இப்போ இதுக்கே ஒரு கதை வந்துருச்சு. ஒரு சகோதரி கோயிலுக்கு போயிருக்காங்க, காலை நீட்டி உட்கார்ந்துருக்காங்க. வயதான பெண்மணி. ஒரு பெரியவர் அங்கேருந்து வந்தார். அம்மா சுவாமியை நோக்கி காலை நீட்டி உட்காராதீங்க அப்படின்னாரு. அந்த அம்மா காலை மடக்கிட்டு சொன்னாங்க, அவர் எங்கே இல்லைன்னு சொல்லுங்கள், நான் அந்த பக்கம் நீட்டிக்கிறேன் நான் அப்படின்னாங்க. அவருக்கு கன்னத்தில் அரைஞ்சா மாதிரி இருந்தது. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்தவன் தான் இறைவன், இல்லைங்களா? அதனால் எல்லா இடத்துலையும் பாபா இருக்கார். நம்ம எந்த பக்கம் வேணால் காமிச்சு அந்த உணவை நம்ம உட்கொள்ளலாம், அந்த உணவை நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். வீட்டில் இருக்கும்போது எதிர்த்தாப்புல இருக்கார், அதுக்காக நம்ம செய்கிறோம் நம்ம, ஓகேங்களா? எல்லாத்துலேயும் அவர் உயிரோடு இருக்கேன்னு சொல்லியிருக்கார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.